ஹாய், எல்லாரும் எதிர்பார்த்து இருந்த Selection list வெளியாகிட்டு என்னென்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கீழமை நீதிமன்றம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸில் உள்ள அந்த காப்பிஸ்ட் அட்டெண்டர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அந்த எக்ஸாமுக்கும், அடுத்து watchman, masalchi, சானிடைஸ் ஒர்க்கர் அந்த எக்ஸாமுக்குமான ப்ராக்டிக்கலுக்கான Selection list எப்போ வரும்னு ரொம்ப நாளாக எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. அதுக்கான Selection list பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளியாகிட்டு. அந்த ஸ்கில் டெஸ்ட் என்றைக்கு நடக்குதுன்னா நவம்பர் நாலுலேருந்து நவம்பர் பதினாலு வரைக்கும் நடக்குது. அதுக்காக செலக்ட் ஆனவங்க பட்டியல் இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. இது ப்ராக்டிக்கலுக்கு செலக்ட் ஆன லிஸ்ட்டு தான், ஃபைனல் Selection list இல்லை. யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த லிஸ்ட்டை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அது மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் அந்த ரெக்ரூட்மெண்ட் போர்டு வெப்சைட்டில் விட்டுருக்காங்க. Selection list பார்த்திங்கன்னா பொதுவாக ஒவ்வொரு நாளும் ஒரு மூணு பேஜாக நடக்குது ப்ராக்டிக்கல். காலையில் எட்டு மணிக்கு, பத்தரை மணிக்கு, ஒரு மணிக்குன்னு சொல்லிட்டு நவம்பர் ப நாலாம் தேதியிலேருந்து நவம்பர் பதினாலு வரைக்கும் நடக்குது. எஸ்ஆர்எம் கேம்பஸ் சென்னை காட்டாங்குளத்தூர் அங்கே தான் நடக்குது. அதில் போயிட்டு நீங்கள் ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிறகு இன்டர்வியூ இருக்கும். அதுக்கும் பிறகு தான் ஃபைனல் Selection list. சரிங்களா? இது Selection list விட்டுருக்காங்க. யாரெல்லாம் நேம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அவங்களாம் போயிட்டு practical ஸ்கில் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ரிஜெக்ஷன் லிஸ்ட்டும் வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் கட் ஆஃப் மார்க்கும் வெளியிட்டிருக்காங்க கேட்டகரி வைஸு. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கில் டெஸ்ட்டுக்கு போகிறவங்களுக்கு கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணிக்கிறதுக்கும் இப்போவே லிங்க் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதனால் நீங்கள் ஸ்கில் டெஸ்ட்டு போகிறவங்க இப்போவே உங்களோட register number, date of birth, captcha enter பண்ணி கால் லெட்டரும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதில் கேட்டிருக்கிற டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு போங்க. சரிங்களா? முதல்ல அந்த Selection list பார்க்கலாம். Selection list Selection list பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக் கோர்ஸ் எல்லா டிஸ்ட்ரிக்குமே காமனாக விட்டுருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிக்கும் சேர்த்து சென்னையில் உள்ள காட்டாங்குளத்தூர் உள்ள S R M institute of hotel management அங்கே தான் நடக்குது. சரிங்களா? ப்ராக்டிக்கல் அது எல்லா டிஸ்ட்ரிக்கும் சேர்த்து காமனாக நடத்துகிறாங்க. ஒரு ஒரு நாளும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு பேஜ், காலையில் எட்டு மணிக்கு ஒன்று, அடுத்து பத்தரைக்கு ஒன்றரைக்கு நடக்குது. ஒரு ஒரு பேஜுக்கும் ஒரு முந்நூற்றி பதினஞ்சு பேர். நவம்பர் நாலுலேருந்து நவம்பர் பதினாலு வரைக்கும் ஒரு ஒன்பது நாள் நடக்குது. சனி ஞாயிறு கிடையாது. யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்காங்கங்கிறது சீரியல் நம்பர், ரிஜிஸ்டர் நம்பரு, அவங்க நேமோட கொடுத்துருக்காங்க. சரிங்களா? டிஸ்ட்ரிக் வைஸ் பிரிச்செல்லாம் கொடுத்துருக்குல்ல, காமனாக எல்லாருமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் போயிட்டு யாரெல்லாம் நேம் இருக்கோ நீங்கள் கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணிட்டு அதில் க அதில் கேட்டிருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டு என்ன டைமுக்கு உங்களுக்கு சொல்லியிருக்காங்களோ அன்றைக்கி சென்னையில் உள்ள எஸ்ஆர்எம் கேம்பஸில் போயிட்டு நீங்கள் ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ண வேண்டியதான். ப்ராக்டிக்கல் லாஸ்ட் டைம் இருந்த மாதிரி அந்த பூ கட்டுறது, தோரணம் கட்டுறது அந்த மாதிரி இருக்குமா இல்லை வேறு மாதிரி இருக்குமான்னு தெரியலை. எப்படி இருந்தாலும் நீங்கள் அட்டன் பண்ணுறதை பொறுத்து தான். அடுத்து இந்த ப்ராக்டிக்கல் மார்க்கும் சேர்த்து அதுக்கப்புறம் இன்டர்வியூ நடக்கும். இன்டர்வியூ மார்க்கும் சேர்த்து தான் ஃபைனலாக செலெக்ஷன் பண்ணுவாங்க. சரிங்களா? இது இல்லாமல் ரிஜெக்ஷன் லிஸ்ட்டும் வெளியிட்டிருக்காங்க.
லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் ரிஜெக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னு போட்டு என்ன ரீசனால் ரிஜெக்ட் ஆகியிருக்காங்கன்னு போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஏஜ் பார்டு அந்த ரீசனால் தான் ரிஜெக்ட் ஆகியிருக்காங்க, அதுதான் பண்ணியிருக்காங்க. அது டிஸ்ட்ரிக் வைஸ் கொடுத்துருக்காங்க யாரெல்லாம் ரிஜெக்டட்னு சொல்லிட்டு, அது பார்த்துக்கங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து பார்த்தீங்கன்னா கட் கட் ஆஃப் டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஒரு டிஸ்ட்ரிக் வைஸ் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க, என்ன கேட்டகரி வைஸ் அது கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் அரியலூர் பார்த்தீங்கன்னா எம்பிசி டிசி ப்ரையாரிட்டியில் தான் இருந்துச்சு. அதுக்கு என்ன கட் ஆஃப், ப்ரையாரிட்டி டூக்கு எழுபத்தி ரெண்டு, ப்ரையாரிட்டி த்ரீக்கு எழுபத்தொன்று, அது மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நூறு மார்க்கு எக்ஸாம் நடந்துச்சு. அடுத்து practical இருக்குது, அப்புறம் இன்டர்வியூ இருக்குது. இது மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கு ஒரு ஒரு போஸ்டிங்க்கு ஒரு ஒரு டிஸ்ட்ரிக் வைஸாக கட் ஆஃபும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கட் ஆஃப் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் கால் லெட்ரு அதுவுமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். கால் லெட்ரு பார்த்தீங்கன்னா அதே மெட்ராஸ் ஹைகோர்ட்டு ரெக்ரூட்மெண்ட் போர்டு வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக டவுன்லோட் கால் லெட்டர்னு இருக்கும் ஸ்கில் டெஸ்ட்டுக்கு. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் போய்ட்டு register number, date of birth, captcha enter பண்ணிங்கன்னா சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களோட கால் லெட்டர் டவுன்லோட் ஆகிடும். அப்புறம் அதில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துங்க. அதில் கேட்டிருக்க டாக்குமெண்ட்ஸோட நீங்கள் போயிட்டு அட்டன் பண்ண வேண்டியதுதான், சரிங்களா? மெட்ராஸ் ஹைகோர்ட் எல்லாருமே எதிர்பார்த்துருந்த இந்த O A இந்த மாதிரி watchman இந்த எக்ஸாமுக்கு practical எப்போ நடக்கும், இவ்வளோ லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதுக்கான ரிசல்ட் வந்துட்டு Selection list வந்துட்டு எஸ்ஆர்எம் கேம்பஸில் தான் வர நவம்பர் நாலுலேருந்து உங்களுக்கான practical நடக்க போகுது. எல்லாருமே உங்களோட செலெக்ஷன் லிஸ்ட்டில் பேர் இருக்கான்னு பார்த்துக்கங்க. பார்த்துக்கிட்டு போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். ரிசல்ட்டு யார் யாருக்கெல்லாம் பாசிட்டிவாக வந்திருக்கோ உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். Okay, thank you.